ungal sakthi நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலில் vinayagaragaval பாடலின் பொருளையும் விளக்கத்தையும் பார்த்து வருகிறோம். சென்ற பதிவில் மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தெரிவித்தே என்பது வரைக்குமான பொருளையும் விளக்கத்தையும் பார்த்தோம். இந்த பதிவில் அமுத நிலையும், அதாவது குண்டலினி சக்தி எழும்பி ஞானத்தை வற்றாமல் தரக்கூடிய அந்த அமுதமாகிய நிலையையும், ஆதித்தன் இயக்கமும், ஆதித்தன் என்றால் சூரியன், சூரிய கலையினுடைய இயக்கமும், குமுத சகாயன், குமுதம் என்றால் குமுதம் மலரை குறிக்கிறது, அந்த குமுதத்திற்கு நெருக்கமானவர், அந்த குமுத மலரை விரும்பக்கூடியவர் யாரு என்றால் சந்திரன். குமுத சகாயன் குணத்தையும் கூறி, அந்த சந்திர கலையினுடைய குணத்தையும் கூறி, சூரிய கலையினுடைய இயக்கத்தையும் சந்திர கலையினுடைய குணத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஔவை கேட்கிறார். அதற்கு அடுத்த வரி, இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும். நம்மளுடைய உடலிலே ஆறு சக்கரங்கள் இருக்கின்றன என்று முந்தைய பதிவில் பார்த்தோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, அநாகதம், ஆக்ஞை. அந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய இடைப்பட்டு இருக்கக்கூடிய சக்கரம் மணிப்பூரகம். இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும், இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய மணிப்பூரக சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் பதினாறு நிலைகளையும் உணர்த்தி, உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி, மற்றும் அந்த ஆறு சக்கரங்களில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மணிப்பூரக சக்கரத்தினுடைய பதினாறு நிலைகளையும் மற்றும் பிற உடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சக்கரங்களின் உறுப்புகளையும் காட்டி, இந்த உடம்புல வேற எந்தெந்த இடத்துல எல்லாம் என்னென்ன சக்கரங்கள் இருக்கிறதோ அந்த சக்கரங்கள் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் காட்டி, சக்கரம் என்று குறிப்பிடுகிறார் ஔவை. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்தி செல்வதற்கு பெயர் சக்கரம். உடற்சக்கரம், உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி, அப்படி பல சக்கரங்கள் இருக்கின்ற உடல் உறுப்புகளையும் காட்டி. அதற்கு அடுத்த வரி, சண்முக தூலமும் சதுர்முக சூட்சுமமும். நமது உடலிலே ஆறு வகைப்பட்ட ஸ்தூலங்கள் இருக்கின்றன. அதைத்தான் சண்முக ஸ்தூலமும் சதுர்முக சூட்சுமமும். சதுர்முகன், நான்முகன். நான்முகன் என்றால் பிரம்மாவை குறிக்கிறது.
பிரம்மா எதற்கு கடவுள்? படைப்பின் கடவுள். சதுர்முக சூட்சுமம், அந்த படைப்பினுடைய சூட்சுமத்தையும் ஆறு வகையான ஸ்தூலங்களையும் அந்த படைப்பினுடைய சூட்சுமங்களையும் அதற்கு அடுத்த வரியில் என்முகமாக இனிதெனக் கருளி, என்முகமாக தியானத்தின் மூலமாக இனிதே எனக்கு சொல்லிக் கொடுத்து அருளி அருள் புரிந்து என்முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி. அதற்கு அடுத்த வரி, உடம்பிலுள்ள சக்கரங்களின் எட்டு சரீரங்களான பூதம், தன்மாத்திரை, ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், அந்தக்கரணம், குணம், பிரகிருதி, கலாதி ஆகியவை புலப்படுமாறு அடியேனுக்கு ஆராய்ந்து எட்டு நிலைகளையும் எனக்கு சொல்லிக் கொடுத்து, அதற்கு அடுத்த வரி கருத்தினில் கபால வாயில் காட்டி, இவ்வளவு படிநிலைகளையும் கடந்து அந்த ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலருகின்ற அந்த கபால வாயிலை எனக்கு காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி, அந்த நிலையிலேயே இருக்கச் செய்து அந்த முக்தியினுடைய ஆனந்த நிலையை எனக்கு காட்டி இருத்தி முக்தி இனிது எனக்கு அருளி, அந்த முக்தியிலேயே என்னை இருக்கச் செய்து அதனுடைய ஆனந்தத்தை எனக்கு காண்பித்து என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து நான் யார் என்பதை எனக்கு அறிவித்து எனக்கு உணர்த்தி எனக்கு நல்லருள் புரிந்து என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே, இவை அனைத்தையும் எனக்கு கொடுத்து முக்தியை கொடுத்து ஞான நிலையை கொடுத்து என்னுடைய முந்தை வினையை முன்னை வினையின் முதலை களைந்தே. வினையை மட்டும் களைந்தால் பத்தாது, அந்த வினையினுடைய ஆரம்பம் முதல் கொண்டு களைந்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து. வாக்கும் மனமும், எந்த விதமான வீணான சொற்களையும் பேசக்கூடாது, எந்த விதமான வீணான சிந்தனைகளும் ஏற்படுத்தாது. வாக்கும் மனமும் இல்லாத மனோலயம், இது இரண்டும் இல்லாத ஒரு ஒரு அற்புதமான மனநிலையை எனக்கு கொடுத்து வாக்கு மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே அதை நிலை பெறச் செய்து எனது சிந்தையை தெளிவித்து வாக்கு மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டிற்கொன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்த தளித்து. இருளுமற்ற பகலுமற்ற நடுநிலையான ஒரு இடத்தை எனக்கு கொடுத்து, அந்த அருளை எனக்கு கொடுத்து, அந்த ஆனந்தத்தை எனக்கு நிலைபெறச் செய்ய வேண்டும் என்று ஔவை விநாயகரை நோக்கி வேண்டுகிறாள். மேலும் அடுத்த பதிவில் அடுத்தடுத்த வரிகளுக்கான விளக்கத்தை நாம் பார்ப்போம். நல்லதொரு vinayagaragaval பாடலின் பொருளை தெரிந்து கொண்டு தினம்தோறும் நாம் இதை சொல்வதன் மூலம் விநாயகரை நாம் நமக்குள் நமது இல்லத்தில் எழுந்தருளச் செய்து அருள் பெற முடியும் என்று நிச்சயமாக ungalsakthi உங்களுக்கு இதனை பகிர்கிறது. நன்றி.